இவர் என்ன முனி என்ன முனிவருங்க இது?
ஒரு காலத்தில் காடாக இருந்த பகுதி. இங்கே வந்து காட்டில் யாரும் வந்து வழிபாடு செய்ய மாட்டாங்க. இந்த முனி மகாமுனின்னுவாங்க. இவர் வந்து இந்த காட்டில் வழிபாடு செஞ்சார். அப்படி வழிபாடு செய்யும்போது இந்த சிவபூதகணம் சங்கு வாசிக்கும்.
இந்தா வரங்க.
கைலை மலையிலேருந்து சிவபூதகணம் நேராக வந்து வழிபாடு செய்யும்போது சங்கு வாசிக்கிறது இன்னமும் ஐதீகமாக நடந்துகிட்ருக்கு. சிவசிவா. கீழே திருக்காட்டுப்பள்ளி தலம் பேர் பெருமானே.
கீழே திருக்காட்டுப்பள்ளி. ஐயா சொல்லும் போது அவர்
அதே மாதிரி இங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தி யோக தட்சிணாமூர்த்தின்னுவாங்க. இங்கே சைடில் நாலு பேர் பார்ப்பீங்க. அது இல்லாமல் இங்கே கீழே இருக்காங்க பாருங்க ஒருத்தர். இவர் யாருன்னா விஷ்ணு பெருமாள். பெருமாள் வந்து தட்சிணாமூர்த்தி கூட அமர்ந்து இருப்பார் கீழே. தட்சிணாமூர்த்தியை வணங்கினா யோக நிலை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பெருமானே பெருமானே. அதே மாதிரி நண்டு வழிபட்டு விநாயகர்.
இங்கதான் வந்தாரு.
மேலே நண்டு இருக்கு பாருங்க, அங்கே காட்டுங்க.
ஆமாம், நண்டு இருக்கிறாரு.
ஐயா சொல்லுங்க. தெரியுது பாத்தீங்களா?
ஆமாங்கய்யா.
அது நண்டு.
ம் ம்
ஆமாம் ஆமாம்.
இங்க மட்டும் அது ஒரு ஸ்பெஷல்.
ம் இவருங்கய்யா
ஒரு
இவர் அதான் கந்தர்வன், அந்த சாபம்
கந்தர்வன்.
அவர் தான் நண்டா அங்க சாபம்
பெற்ற கந்தர்வன்.
ஆமாம், அவர் வந்து நான் தண்டா வந்து வழிபட்டார் விநாயகர்.
சாபம் சாபம் கந்தர்வர் வந்துட்டு வழிபட்டதுனால இங்க வந்துட்டு அந்த விநாயகர் வருவாங்க.
ம் ம் கடகராசிக்கு பரிகார ஸ்தலம்.
கடகராசி பரிவார ஸ்தலம்
சரிங்க. இவர் வந்து யோக முக்தி லிங்கம்.
இது. வந்துட்டு தசலிங்கத்தை கொண்டவர்
ம் இவருங்க
இவர். அகஸ்தீஸ்வரர், புலஸ்தீஸ்வரர் ரெண்டு பேரும் இரட்டை லிங்கம் ஒரே பானத்துல இருக்கு.
இரட்டை சிவலிங்கம்.
இது வந்து ரொம்ப அபூர்வமானது.
சிவசிவா.
இவர் வந்துட்டு பண்ணா முக்தி கிடைக்கும்.
முக்தி கொடுக்குற லிங்கம்.
அவரை வந்துட்டு தரிசிச்சா பூஜை பண்ணா முக்தி கிடைக்கும்னு ஒரு ஐதீகம்.
ம் சரிங்க.
ஒரே பானத்துல இரண்டு ஆவுடையார்.
இங்க வாங்க.
சிவசிவா.
இவர் வந்துட்டு நம்ம வந்துட்டு வழிபட்டா அந்த இந்த அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும்.
ம்
பிரம்மேஸ்வரர் முனி வந்துட்டு பண்ணா பிரம்மேஸ்வரர், முனீஸ்வரர், கபாலீஸ்வரர்ன்ட்டு ஒரு சாமி இருக்கு.
சரிங்க.
சென்னையில கபாலீஸ்வரர் இருக்கு
ஆமாம், அதே
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்களா?
மாதிரி பிரம்மேஸ்வரர் பெருமானே.
அதே மாதிரி அங்க ஒண்ணு இருக்கு. எல்லாமே வந்துட்டு எல்லா லிங்கமும் கொண்டு வரது வந்துட்டு
எல்லாமே இந்த சதுரம்லாம் அங்கதான் இருக்கு.
கீழை திருக்காட்டுப்பள்ளி திருவெண்காடு பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது பெருமானே.
அதெல்லாம் சதுர பீடமும் இருக்கும். அதே நேரத்துல லிங்கத்தை
என்ன இப்ப இங்க
நன்றிங்கய்யா.
மேற்க பார்த்த லிங்கம்.
ம்.